அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அப்துல்லாஹி இப்னு புசுர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு அற்புதமான ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். இந்த செய்தி திருமதி என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து, யா ரசூலல்லாஹ், இன்ன ஷராயி அல் இஸ்லாமி கது கசுரத்த அலைய, ஷரியத்தினுடைய சட்டத்திட்டங்கள் அதிகமாகிவிட்டது, அவைகளை நாம் பின்பற்ற வேண்டும். என்றாலும் எனக்காக ஃபஅக்பிர்னி பிஷையின், ஒரு காரியத்தை எனக்கு நீங்கள் அறிவித்து தர வேண்டும். சதாவும் அந்த காரியத்தை நான் செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஷரியத்தின் சட்டங்களை பேணுவதோடு நீங்கள் கற்றுத்தருகின்ற அந்த செயலையும் நான் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை எனக்கு கற்றுத்தாருங்கள் அப்படின்னு அப்துல்லா பின் புசுர் அலி அல்லாஹு அன்ஹு ரசூல்லாட்ட கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யஸாலு லிசானுக்க ரத்பன் மின் திக்ரில்லா. அப்துல்லாஹி இப்னு புசுர் அவர்களே, நீங்கள் எல்லா நேரங்களிலும் அல்லாவை திக்ரு செய்து கொண்டே இருங்கள், அல்லாவை திக்ரு செய்து கொண்டே இருங்கள். ஃபதுக்குருல்லாக திக்ரன் கசீரா, அல்லாஹ் அருள்மறையிலே சொல்லி காட்டுவான், அல்லாவை அதிகம் அதிகமாக திக்ரு செய்யுங்கள். அப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம திக்ரு செய்து கொண்டே இருக்க வேண்டும். தூக்கத்தில் நாம் எப்படி திக்ரு செய்ய முடியும்? ராத்திரி படுக்கிற நேரத்தில் ஒளி செய்து விட்டு முப்பத்தி மூணு சுபஹான் அல்லாஹ், முப்பத்தி மூணு அல்ஹம்துலில்லா, முப்பத்தி நாலு அல்லாஹ் அக்பர், சூரத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் இஹ்லாசி, சூரத்துல் முஅவ்விதத்தை, ஆயத்துல் குர்சி, ஆமனர் ரசூலு, இது போன்ற சூறாக்களை எல்லாம் ஓதிவிட்டு நாம் படுத்தாலும் தூங்கினாலும் தூக்கத்திலும் நாம் திக்ரு செய்த நன்மையை அல்லாஹ் நமக்கு தருவான். சரி, அப்போ வியாபாரம் செய்ய வேண்டாமா? கழிவறைக்கு செல்கின்றோம், அங்கே போய் நம்ம திக்ரு செய்ய முடியுமா அப்படின்னா, இப்போ கழிவறைக்கு நாம் செல்லும்போது அல்லாஹும்மை நீ அஊது பிக்க மினல் ஹுபுசி வல் ஹபாயிசி அப்படிங்கிற துவாவை நாம் ஓதினால் அதுவும் திக்ரு தான்.
கழிவறையை விட்டு வெளியே வருகின்றோம், குஃப்ரானக் என்று சொல்லுகின்றோம், அதுவும் திக்ரு தான். வீட்டில் பெண்கள் சமையல் செய்கிறாங்க. பெரும்பாலான வீடுகளில் எஃப்எம் ரேடியோவை ஓட விட்டு அந்த பாட்டை கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த சமையலில் பரக்கத்து இருக்குமா? நாடகத்தை பார்த்து கொண்டே சமைப்பார்கள், நாடகத்தை பார்த்து கொண்டே குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுப்பார்கள். இதுவெல்லாம் பரக்கத்தே கிடையாது. அப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ், அர் ரஹ்மான் அர் ரஹ்மான், அர் ரஹீம் அர் ரஹீம், அஸ்மாவுல் ஹுஸ்னாவை நாம் மொழிந்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாவை திக்ரு செய்து கொண்டே இருந்தால் நம்ம உள்ளங்கள் அமைதி பெறும். அலாபி திக்ரில்லாஹி தத்துமையின்னுல் குலூப். அறிந்து கொள்ளுங்கள், இறைவனை நினைவு கூறுவதின் மூலமாக உள்ளங்கள் அமைதி பெறும் என்று அல்லாஹு ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான். எனவே நம்ம நேரம் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் திக்ரு செய்வதற்கு ஒது தேவையில்லை, பள்ளிவாசலில் போய் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை, ஒரு இடத்துல உட்கார்ந்து தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. வாகனத்தில் செல்லும் பொழுதும் அல்லாவை திக்ரு செய்யலாம், சமையல் செய்யும் போதும் அல்லாவை திக்ரு செய்யலாம், துணி துவைக்கும் போதும் அல்லாவை திக்ரு செய்யலாம். படுத்து கிடக்கிறோம், தூக்கம் வரல, அல்லாஹ் அல்லாஹ் அல்லாங்கிற திக்கரை நாம் செய்து கொண்டே இருக்கலாம். இப்படி திக்ரு செய்வதன் மூலமாக நம்முடைய ஈமானும் புதுப்பிக்கப்படும், மன அமைதியும் ஏற்படும் என்பதாக இறைவனும் இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்கிறார்கள். அல்லாஹ்வை அதிகம் அதிகம் திக்கு திக்ரு செய்வோம், அல்லாஹ்வின் அருளை பெற்றுக்கொள்வோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.